ஆரம்பமே சகுனம் சரியில்லையே.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே.
சரி இருந்தா தான் நமக்கு சௌகரியம். அப்படியே விடு.
இந்த மாதிரி பிங்க் கோட்காவை கலந்து கொடுத்தனா ரோஸா இருக்கும், கண்டுபிடிச்சிருவாரு.
ரோஸ் கலர் இருந்தா கண்டுபிடிச்சிருவான்.
இந்த லெமன் பக்காரியோ மேஜிக் மூமெண்ட்டையோ காட்டா ஊத்தி கலர் அது தங்கா உன் கண்ணுக்கு மாட்டேனா மாமத்தில் போது மாட்டேனா.
ரைட்டு.
போது உறங்க மாட்டாயா? சொத்து பார்த்தால் ஒப்பு கொள்வாயா? மேலாக இங்கு போது வெட்கம் என்னே உண்டானையா? கைப்பற்றி வார்த்தைகள்லாம் கண்ணானால் வாழ்கிறேன். தேனானே மூடி வைத்தது பொன்னி பூவாலை வணக்கம். காயமேகித பொய்யடா, வெறும் காற்றடைந்த பொய்யடா, மாகிய குழவர் செய்த மனித மண்பாண்டை ஓடிடா, எலும்பும் சதையும் இறுக்கி கட்டிய கூடடா, கூட்டை விட்டு ஆவி போனால் இந்த உலகில் வாழ்வதே வீணடா என்று பட்டினத்தார் எழுதியிருக்கிறார். அப்பேற்பட்ட வார்த்தைக்கிழகு தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து மிஸ் மிஸ் மீனா என்ற பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு கிராக்கி கிடைத்தாதான் சாப்பாட்டுக்கே வழி கிடைக்கும். இந்த ஊர்ல தெரு தெருவா தேடி பார்க்கிறேன், இது வரைக்கும் ஒரே ஒரு கிராக்கி கூட கிடைக்கல. என் தங்கச்சி மோகனா இருக்கா, அவளை பார்த்தா விளக்க புரியும். மோகனா
நோட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணி நான் கண்ணி நான் ஆடுறேன், நடை போடுறேன், ஆடுறேன், நடை போடுறேன். ரப்பா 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 ரப்பா.
தேரோட்டமா
நடை போடுறேன், ஆடுறேன், நடை போடுறேன். ரப்பா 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 ரப்பா.
யாருக்கு தெரியாத புது பாட்டு பாடு அம்மாடி வளைக்கிறேன் எனக்காக தேடு கோழி சத்தம் கேட்குது ஏ அசாவே பூங்காத்து வட்டம் போடுது.
கோழி சத்தம் கேட்குதா? ஏ ராசாவே பூவால வட்டம் போடுதா?
கோழி சத்தம் கேட்குதா? ஏ அசாவே
பூவால வட்டம் போடுதா?
பொன்னாட துளிக்கு கொண்டாட்டம் போடாதோ பூவாக நின்ற காயங்கள் ஆகாதோ.
ஆட்டமா ஓட்டமா ஓட்டமா ஆட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணி நான் கண்ணி நான் ஆடுவேன், நடை போடுவேன், ஆடுவேன், நடை போடுவேன். ரப்பா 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 ரப்பா.
பாட்டு பாடு ஏழைக்கு நிலமாறு தேரு தெரியாத புது பாட்டு பாடு அம்மாடி வளைக்கிறேன் எனக்காக போய் கோழி சத்தம் கேட்குது பூங்காத்து வட்டம் போடுது. கோழி சத்தம் கேட்குது பூங்காத்து வட்டம் போடுது. கொண்டாடு கொண்டாட்டம் போடாதோ பூவாக நின்ற காயங்கள் ஆகாதோ.
ஆட்டமா நோட்டமா நோட்டமா சதிராட்டமா 8 நாளாக உன்னை தான் எண்ணி நான் கண்ணினால் ஆடுவேன், நடை போடுவேன், ஆடுவேன், நடை போடுவேன். ரம்பா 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 பொண்ணு ரம்பாதா ரம்பா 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 பொண்ணு ரம்பாதா. ஏ
வணக்கம் வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கிறீங்களா? என்னடா யாருன்னு பாக்குறீங்களா? நான் தான் தாசி மோகனான்னு சொல்லுவாங்க. தாசி குடும்பத்துல பிறந்து ஒரு நாளைக்கு ஒரு கிரைக்கு பார்க்கலன்னா எனக்கு தூக்கமே வராது. என்ன செய்யுது, நான் 6 மணிக்கெல்லாம் வந்தேன். இந்த ஊர்ல வந்து ஒரு கிராக்கி கூட பார்க்கவே இல்லை. சரி, என் அக்கா இருக்கா மிஸ் மீனா, அவளை போயிட்டு பார்க்கணும். அக்கா
மோகனா, எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிற? உடம்புல பரவாயில்லையா? வேலை வேலைக்கு சாப்பிடுறியா இல்லையா? ஏன்டி இப்படி துரும்பா இழைச்சு போயிருக்கிற?
அடி போடி அக்கா, அதுக்கு முன்னால நம்ம வீட்டு தேடி கிராக்கி மேல கிராக்கி வந்துகிட்டு இருந்தது. எந்த பாவி கண்ணு பட்டுதான் தெரியல, இப்ப ஒரு கிராக்கி கூட வரத்தே கிடையாது.
ஏண்டி
அந்த ஏக்கத்திலேயே சாப்பிடாத தூங்காத எழுச்சி போயிட்டு.
ஒரு கிராக்கிய பார்க்கணும்னா நல்லா மேக்கப் பண்ணிக்கணும், கோழி அமுக்குற மாதிரி அமுக்கணும். பஜார் மாடு லோ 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 லோன்னு ஊர் உலகத்தையே சுத்துதே, அந்த மாதிரி சுத்துறா தானே கிராக்கி கூட கிடைக்கும். வீடு தங்கத்து கிடையாது, வாசல் தங்கத்து கிடையாது. போடி.
ஏ
இருங்க.
ஏண்டி நீ இறங்கி போனா போன நல்ல சமைச்சல் கிராக்கி ஓடி பிடிச்சிக்கிற பொழுதுதா.
அடி பாவிய, என் கையில காசெல்லாம் இல்ல, சாக்லேட் இருக்குது வரியான்னு கூப்பிடுறாரு கையில கொடுத்து.
எப்ப புக் பண்ணிச்சா பைசா கொடுத்த? கேள்வா, ஹேய் முடியுமா உன்னால? சாக்லேட் கொடுத்தா கூப்பிடுறா. ஐயா ஐயா, இந்த வயசுல சாக்லேட் கொடுக்குறா அப்ப என்ன நான் கொடுத்துருப்போம் வயசுல.
ஏ மோகனா, இப்படி நம்ம நிலைமை போச்சுன்னா நம்ம வீட்டு அடுப்புல பூனை மட்டும்தான் தூக்கும், லேசில விடவே கூடாது.
போச்சுனா ஆமாண்டி, விடவே கூடாது.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லத்தான் ஓட்டோட்டமா ஓடி வந்தேன்.
என்னது அது?
வெளிநாடு போயிருந்தார் பத்தே நம்முடைய டாபர் மாமா.
டாபர் மாமா அப்படியா?
அவர் வருவதாக போன் பண்ணாருடி. நான் போயிட்டு டாபர் மாமாவை பார்த்து பேசிட்டு வரேன்.
சரி, அப்படியே வா போகலாம்.
நீ போய் கிராக்கி அட்டன் பண்ணிட்டு சீக்கிரம்.
தொழிலோ தொழிலே, இரவும் பகலுமான தொழிலோ தொழிலே,
தொழிலோ தொழிலு, இரவும் பகலுமாக தொழிலோ தொழிலு. தேவதாசி பெண்களுக்கு படுக்க போட்டு பணத்தை என்னும் தொழிலோ தொழிலு.
இரவும் பகலுமாக தொழிலோ தொழிலே.
மாமா வேலை செய்து வரோம் ராமானுஜம் பேரு.
மாமா வேலை செய்து வரோம் ராமானுஜர் என் பேரே.
மாமா வேலை செய்து வரோம் ராமானுஜம் பேரு.
மாமா வேலை செய்து வரோம் ராமானுஜர் என் பேரே.
வேடந்தவாடி கிராமத்திலே தெரியாதவங்க கிடையாது.
வாடி கிராமத்திலே தெரியாதவர்கள் கிடையாது.
வேடந்தவாடி கிராமத்திலே தெரியாதவங்க கிடையாது.
கடந்தவாடி கிராமத்திலே தெரியாதவர் கிடையாது.
தேவதாசி பெண்களுக்கு படுக்க போட்டு பணத்தை என்னும் தொழிலோ தொழிலு. இரவும் பகலுமாக.
தொழிலோ தொழிலே.
Hi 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 hi, hello everybody, ladies and gentlemen.
நீ ஒரு மென்டல் மேன்.
அச்சனா வாத்தா மூஞ்சி கீஞ்சி போடும்.
என்னடா?
யாரா மென்டல் மேன்?
ஏய், ஜென்டில் மேன் சொல்றேன்ல, அதுக்கு எதிர்பார்த்த மென்டல் மேன்.
ஆ, ஜென்டில்மேனுக்கு எதிர்ப்பு பார்த்தா மென்டல் மேனு.
Mental man.
முர்ரா பால. என்னங்க அவன் தான் சொல்றான்னு பார்த்தா மென்டல் பாக்குற மாதிரி பாக்குறீங்க. நான் யார் தெரியலையா? நான் தாங்க புரோக்கர் ராமானுஜம். புரோக்கர்னா யாருக்கும் அவ்வளவு பளிச்சுன்னு தெரியாது, விளக்கமா சொன்னா தான் தெரியும். This is my Dabur மாமா.
திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு நான் தான் மாவட்ட கலெக்டர் மாதிரி அப்படியே பெருமையா சொல்லிக்கிறேன்.
திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டரா?
கலெக்டர் மாதிரி என்ன பெருமையா எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிறேன்டா.
ஜோகரா இவரியா? நோ, திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டர் பேர் என்னண்ணா?
கர்ப்பராஜ்
ஆ,
கர்ப்பகராஜ்.
யோசனை பண்ணி சொல்றேன். நான் யாருப்பா?
கரெக்ட் தான்.
நான் யாருப்பா? ஆ, யாரா?
வேற ஒரு புரோக்கர் டாபர் மாமா.
எப்படி பேர் எடுத்த மாதிரி கொஞ்ச நேரத்துல.
ஏய், ஒரே செகண்ட்ல பேர் எடுக்கிறியாடா?
டாபர் மாமா.
திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டர்னா கூட யோசனை பண்ணி தான் சொல்லுவாங்க பேரு. ஆனா இந்த டாபர் மாமா தெரியாத ஆளே கிடையாது.
ஏண்டா, நீ செய்யற தொழில் அப்படிடா?
ஏய், எந்த தொழிலுமே தெய்வமா நினைக்கண்டா, அப்பதான் கஞ்சி ஊத்தும். அனாவசியமா நினைச்சா கஞ்சி ஊத்தாது, வேற எதுனா தான் ஊத்தும்.
அப்படியா?
சரிதானா? செய்ய தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க. என்ன பண்றதுக்கு எம்ஏ படிச்சுக்கிறேன், எங்க எங்க வேலைக்கு போனா யாரும் வேலை தர மாட்டேன்ட்டாங்க. அதனால பார்த்தேன், நானும் ஒரு வேலையை தேர்ந்தெடுத்தேன். ஏகே எம்ஏ படிச்சுக்கிறேன் இல்லையா, அது பக்கத்துல ஒரு எம்ஏ போட்டேன். என்னாச்சு? எம்ஏ மாமா மா மா டாபர் மாமா. உலகத்துல நம்ம கிட்ட வந்து போகாத ஆளே கிடையாது. அதுக்கு முன்னே நிறைய கிராக்கி வரும். இப்ப கிராக்கியே வரதில்ல. ஏன்னா பொம்னாட்டிக்கெல்லாம் வீட்டுல இருப்பாங்க, ஆம்பளைக்கு வேலைக்கு போவாங்க, சம்பளம் வாங்கிட்டு வரும்போது வழியிலே மாட்டிக்கிடுவான். இப்ப எல்லாம் பொம்னாட்டிக்கெல்லாம் கம்பெனி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆம்பளைக்கெல்லாம் வீட்டுல சோறு ஆக்கிக்கிறாங்க. பார்த்து கிடையாது. என்ன பண்றது? வெளிநாட்டுக்கு போனேன், தாசி பெண்களாம் ஏழ்மையான நிலைமை இருந்தாங்க. அவங்களாம் பெரிய பெரிய ஆளாக்கி விட்டேன். எங்க அக்கா பொண்ணு ஒருத்தி இருந்தா விசு விசு வீணா, சீக்கிரம் கிளம்பி வாங்க மாமா அப்படின்னு போன் பண்ணிருந்தான். என்ன விஷயம் ஏது விஷயம் தெரியல. முதல்ல மீனா பாப்போம். மீனா
மாமா வாங்க மாமா வாங்க,
வாங்க மாமா வாங்க,
வாங்க மாமா வாங்க, எப்ப வந்துங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க,
வாங்க மாமா வாங்க, எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க,
வாங்க மாமா வாங்க, எப்ப வந்துங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க, நேற்று வந்த மாமா,
மாமா.
நேற்று வந்த மாமா
நேற்று வந்த மாமா என்னை ஏங்க வைக்கலாமா, வாங்க மாமா வாங்க, எப்ப வந்துங்க
எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க.
ஏண்டி அறிவுதான் இல்லையா உனக்கு? மாமா ரொம்ப தொலைவு நடந்து வந்துக்கிற கை காலை பிடிச்சி விடுறீங்கன்னா என்ன சைக்கிளுக்கு காத்து அடிக்கிற மாதிரி அடிப்பேன், என்ன அணமுடிச்சு வைக்கிற மாதிரி அடிச்சு சொருவுற மன அப்படியே அமுக்குறியா?
என்ன பண்ணிட்டாங்க இப்ப?
எனக்கு சப்ப வருமா?
எப்ப வருமானு சொல்லுங்க.
கை சப்படியே.
வெகு தூரத்தில் இருந்து பயணம் செய்து வந்திருப்பீங்க, கை காலெல்லாம் பிடிச்சு விட்டேன்.
ஆமா ஆமா, அப்படியா?
மாமா வராத ஒரு வீட்டை தேடி வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, ஆர்லி சாப்பிடுறீங்களா, போன்விட்டா சாப்பிடுறீங்களா, பூஸ்ட் சாப்பிடுறீங்களா? ரெண்டு இளநீர் காய்ச்சி தந்து வச்சுக்கிற குடிங்க.
ஐயோ, பூஸ்ட் போட்டு விட்டா எண்ணெய்லாம் சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சுமா.
அப்போ
ரெண்டு பணமா இருந்தா சுட்டி எடுத்தா சப்பி எடுத்துடுறேன்.
இந்த இரவுல பணம் வாங்கி எங்க போறது?
ராத்திரி தாண்டி ஒத்து போச்சுன்னு மீன் பணமாயா சவுண்டு கேட்டு போனா அப்படியே மொத்தி பொறிக்கணும் வந்துடலாம்.
அதெல்லாம் கிடையாது மாமா. கூலிங்கா மோர் அடிச்சு கொண்டு வரட்டுமா?
ஏன் மழை நேரத்தில் சளி பிடிச்சி சாவறதுக்கா?
மோரும் தேவை கிடையாது மாமா.
வேணாம் வேணாம்.
ரெண்டு குச்சி ஐஸ் வாங்கிட்டு வரட்டா?
குச்சாசி வாங்கி அந்த கூட கோயிலாண்ட உட்காந்து சப்பிங்க கிடப்பேன். யாரியவா
மாமா உனக்காக கூலிங்கா Pepsi, 7 Up, Mirinda, Maaza, Sprite.
வேறாண்டான்னு சொன்ன உடனே நான் மிரண்டு போட்டேன். வேறாண்டா வேணாம் வேணாம் வேணாம்.
அப்ப அது கூட தேவை கிடையாது. கூலிங் ஐட்டமே உங்களுக்கு பிடிக்கல.
எனக்கு பிடிக்காதுமா.
சுட சுட தொண்டி வடை ஒண்ணு சுட்டி எடுத்தா
வடை சுட்டி எடுத்தாலும் ஏத்தா, ஆனா எண்ணெயிலேயே சுட்டி எடுத்தான்.
என்ன தண்ணியிலேயே சுடுவாங்க.
எண்ணெயில சுட்டா தானே விரும்பி சாப்பிடுவேன்.
ஏய் இப்படி திரும்பி, அப்படியே அப்படி திரும்பி, அப்படியே யூட்டர்ன் பண்ணி. ஐயா ஐயா எங்க அக்கா பொண்ணு மீனா வாடி.
யாண்டி
ஐயோ என்ன எப்படி இந்த குழந்தை போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல சுத்தி கிடந்த மானாவாரியா பஸ்ஸு வாய் தோல் பேப்பர்லாம் துண்டு அந்த பஸ்ஸு எப்படி இருக்கும்? தம்ம தம்முன்னு இருக்கும். அது மாரி இந்த ஆளு முன்னாடி வாழும் தோலும் ஆகி போய்க்கிற மார்க்கெட்டே இறங்கி போய்க்குதே.
மாமா, என் நிலைமையே தலைக்கீழா மாறி போச்சு.
என்னம்மா சொல்ற?
ஒரு நேரத்துல எப்படி எல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தேன், எத்தனை பெண்களை வைத்து வேலை பார்த்து கொண்டிருந்தேன்.
ஆமா
ஒரு நேரத்துல 57 பெண்கள் என்கிட்ட இருந்தாங்க.
ஆமா,
2 பெண்களை தவிர்த்து இப்பொழுது ஆளே கிடையாது.
ரெண்டே பேரா?
2 பேர் தான் இருக்கிறாங்க.
அடா அடா, அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன்ல உங்க அராஜகம் தான் என்ன? ஆனா போலீஸ் கண்ணுக்கு டிமி கொடுத்துட்டு கிளம்பிடுவீங்க நீங்க. ரன்னிங்லேயே ஏறுங்க, ரன்னிங்லேயே இறங்குவீங்க, கண்டே பிடிக்க முடியாது போலீஸ்காரு.
ஆமா, காட்பாடி டு அரக்கோணம், அரக்கோணம் டு காட்பாடி.
ஆமா,
ரன்னிங்லேயே ஏறுவேன், ரன்னிங்லேயே இறங்குவேன்.
57 பேர் வச்சு தொழில் செஞ்சு ரெண்டே பேர் இருக்கிறாங்களா?
இப்ப 2 பேர் தான் இருக்கிறாங்க.
ஏமா மாமூல் கரை கூட வருது இல்ல?
ஒரு நேரத்துல எப்படி எல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த பாவி இப்பொழுது ஓலை குடிச வீட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
அண்ணா அண்ணா தொழிலே இல்லையா? வேணா. ஓ துட்டு இல்லைனா கூட பரவாயில்ல, காலுக்குள்ள புளி இருந்தா தானா? வருது வருது கராக்கி இப்பதான் அலமோதுது வருது. ஒண்ணு ஒண்ணா வந்து உக்காந்துரு இப்பதான். இதுக்கு மேல தான் நம்ம டாப்ல போக போறோம்.
மாமூல் கிராக்கி கூட வருவதே கிடையாது.
மாமூல் கரைக்கு வருது இல்லையா? நம்ம முட்டை வைக்கிற கோபாலே
முட்டை விற்கிற கோபால வராரு, பூரா ஊழ முட்டை தான் கொடுத்துட்டு போறாரு.
வெறும் மூளை முட்டையா?
ஆமா, அவரு பாய போடுறாரு கண்டி ஒரே ஒரு நாள் கூட படுத்து எழுந்த பாடே கிடையாது, பருத்து கிடையாது.
நம்ம பாய் விற்கிற காசிம் பாய் அந்த ஆள் வரது கிடையாது. நம்ம ஈபிக்கார ஆறுமுகம்
அவரோ வயிறை பிரிச்சு ஜாயிண்ட் கொடுப்பாருன்னு தான் பாக்குறேன், ஒன்னும் செட் ஆகல.
அவர் மேல தப்பு இல்லை, டிரான்ஸ்ஃபார்மர் பால்ட்டு பழுத்து அவர் எப்படி போட்டாலும் பீஸ் ஏகுறது. அவர் என்ன பண்ணுவார் பாவம்.
மாமா,
மாமூல் கரை கூட வரல, எப்படி குடும்பம் போறது?
என் நிலைமையே மாறி போச்சு. நீங்க வந்துட்டீங்க, நீங்க முதற் கொண்டு எனக்கு கவலை என்பதே கிடையாது.
கவலையப்படாத.
வெளிநாடு போறேன்னு சொன்னீங்களே, அந்த காஞ்சிபுரம் போனீங்களா?
ஆமா,
காமாட்சியை பாத்தீங்களா? எப்படி இருக்கிறா?
காஞ்சிபுரம் போனா காமாட்சி பார்த்தா ஏழ்மையான நிலைமையில இருந்தா அவ வீட்டுல நான் காலடி எடுத்து வச்சிருவோம் இல்லையோ, 20 டாரஸ் லாரி வாங்கிட்டான்.
காலை எடுத்து வச்ச நேரம் ஐயோ! அந்த காஞ்சிபுரத்துல இருக்கிற காமாட்சிக்கு 20 டாரஸ் லாரி ஓடுதா.
லாரி ஓனர் மாய்ப்பா.
ஒரு நேரத்துல பிழைக்கவே வழி தெரியாத பொண்ணு நான் பார்த்து இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் போடணும், இப்படிதான் வரணும், இப்படிதான் தொழில் பண்ணணும்னு நான் சொல்லி கொடுத்தேன்.
ஆமா, தொழில் நீ சொல்லி கொடுத்த.
அவளுக்கு 20 டாரஸ் லாரி ஓடுதா.
அவ டாப்ல போயிட்டா, நீ லோல போயிட்ட.
என்ன பண்றது, என் நிலைமை அந்த மாதிரி.
என்ன பண்றது?
மாமா, மதுரைக்கு போறீங்களே, மீனாட்சியை பாத்தீங்களா?
மதுரைக்கு போன மீனாட்சி பார்த்தேன்.
ஏ
பார்த்த உடனே என்னை பார்த்து ஓனும் அழ ஆரம்பிச்சிட்டான்.
பிறகு
மாமா கரைக்கே வரல, நான் செத்துரும் பொழுது மாமா அப்படின்னா.
ஏ
கவலைப்படாதுன்ட்டு அவன் வீட்டுல கால் அடி எடுத்து வச்சேன்.
காலை எடுத்து வச்ச நேரம் எம்மாடி, ஐயோ
மாடி மேல மாடி கட்டா 5 சினிமா தியேட்டரு. ஆனா இந்த தொழிலே பண்றது இல்ல, இப்ப பையனு தூடுறான்.
மாமா, ஒரு நேரத்துல கட்டிக்க துணி கிடையாது, நீ என்கிட்ட ஓட்டோட்டமா ஓடி வந்தா.
ஆமா,
2 புடவை, 2 ஜாக்கெட்டு, 3 உள்பாவாடை, 2 பிரா நான் குத்தாமிச்சேன்.
கட்டிக்கிறதுக்கு உள்பா வடையிலன்னு உங்ககிட்ட வந்து ஓன் ஆயிதான்.
ஆமா
நீ கட்டி இந்த உள்பா வடை அவுத்து குத்துட்டு இப்ப நீ பாவாடையில நிக்கிற.
மாமா, இனி முதற்கொண்டு எனக்கு கவலை என்பதே கிடையாது. காஞ்சிபுரம் போனீங்க, காமாட்சியை பெரியாளாக்குறீங்க.
ஆமா,
மதுரைக்கு போனீங்க, மீனாட்சியை பெரியாளாக்குறீங்க.
அவ்வளவு பெரிய ஆளாக்குன
இந்த மிஸ் மிஸ் மீனா வீட்டுல இப்பதான் காலடி எடுத்து வச்சிருக்கீங்க.
வச்சுக்கிற.
நீங்க காலை வச்ச நேரம் நான் ஓங்கணும், உயரணும், வாழணும், வளரணும், அப்படியே டாப்ல
கவலையா படாத, நான் உன்னை வாய வைக்கிறேன், வாய வைக்கிறேன், வாய வைக்கிறேன்.
வாயை வைக்காத,
டேய் சனினா வாழ வைக்கிறேன்னு.
அப்படி விளக்கமா சொல்லு மாமா.
ஆமா ரேட்ல இப்ப மாமூல் ரேட் தானா புதுசா ரேட் போட்டுக்கிறியா?
நான் ரேட்டு எடுத்து சொல்றேன், நீ புடிச்சுக்கிறியா?
என்ன சொன்னதானே கிராக்கி பிடிக்கும். நான் புடிச்சுக்கிறேன்.
அப்படியே பட்டு போடவே தொட்டா ஓராயிரம் பக்கத்தில் வந்து படுத்தா 2000 மாமா 2000.
ஓராயிரம்.
மாமா பட்டு புடவைய தொட்டா 1000, பக்கத்துல வந்து படுத்தாங்க 2000, முள்ளு முள்ளு ஜாக்கெட்டை தொட்டா
ஓ பட்டு புடவை தொட்டாலே 1000, பக்கத்துல வந்து பட்டா 2000 மேல 3000.
3000.
உள்ளே இருக்கும் 4000. ஆமா.
பட்டு பட்டு பாவாடை தொட்டா 5000 5000.
ஐயா தாளக்கார என்ன மாத்திரை கத்துற போடலையா?
என்னடா
ஏன் ஆடி கிடக்குற? என்ன விஷயம்?
உங்களுக்கு பாடத்தை யாத்திரா, உங்க ரெண்டு பேருக்கும் பாடத்தை யாத்திரை நானு.
எங்களுக்கு பார்த்து ஏத்துற அளவுக்கு, எங்க ரெண்டு பேருக்கு பார்த்து ஏத்துற அளவுக்கு நீ வாத்தியார் ஆயிட்ட.
ஆமா, உற்சாகம் குத்து.
வாத்தியார் பேரு என்ன? வாத்தியார் பேரு
சிறுவாக்கு மணிகண்டன்.
திரவாக்கமா?
திருவாக்கு மணிகண்டன்.
ஏன் மாத்தி மாத்தி பிராடு மாதிரி பேசிக்கிற?
இல்ல, அவதான் குருநாதர் பண்ணாங்க போனா சொல்றவரு.
அவரு குருநாதர், பின்னி எங்களுக்கு குருநாதரியா?
ஆமா,
எங்க ஜட்ஜி சொல்லுங்க.
தத்திம ததகதித்தோ
தாழ்த்து விட்டு வாயால மட்டும் சொல்லு.
தத்திம ததகதித்தோ ததாகிருதோ தை தாத்தோ
தலைகரியா? டேய் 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 நாடகமே மறந்து போல்றாங்க.
தகட தகட தகடத்தோ.
ஐயோ தகர தகரன்றான். அவனுக்கு என்ன உனக்கு கூட்டானுமா?
ஏய், பாடக்கூடிய பாடலுக்கு ஸ்ருதியோட தாளத்தை போடுனா ஏதோ தானோ தட்டி கிடக்கிறீ என்ன?
ஏமா சுதியில பாடத்து யாத்திரை உங்க ரெண்டு பேருக்கும் உற்சாகம் உற்சாகம்.
இந்த மாதிரி ஆள்லாம் வரவே தான் பெரிய பெரிய வாத்தியார்லாம் சேர்த்துடுறாங்க போல சீக்கிரம்.
அவங்களாம் எங்கிட்ட கத்துன்னு போனாங்க.
யாரு வெளியே சொல்லாத, வெளியே சொன்னா வெக்கம், உள்ள சொன்னா தூக்கம்.
அவங்கள சொல்லியா பெரிய பெரிய வாத்தியார்லாம். யா முயிட்டா
அப்படியே முழுங்கு.
நல்லா துண்ணு போட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு மோள மாட்டோம்.
முயிட்டா நானா
எங்க மேல மேல சவுத்தா அடிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் கேன்ல தண்ணி எடுத்துன்னு வந்து வைக்கிறான்.
சவுத்தண்ணா
வேகமா அடிக்க போறான்னு சொல்லிட்டு வாட்டர் கேன்ல தண்ணி எடுத்துன்னு வந்து வைக்கிறா.
ஆனா எடுப்பு வேலை செஞ்சே உங்க அதை ஓடி எடுத்துறான். எப்படியோ காக்கா பிடிச்சிடுறேன்.
கம்பெனிக்கு புதிக்க சாகர யா
கம்பெனிக்கு இல்ல, கம்பெனிக்குன்னு சொல்லாத, செய்யறவங்களுக்கு செய்யறேன்னு சொல்லு. எங்களுக்கெல்லாம் செய்தியா?
உனக்குதான் செய்யறான்.
அவனுக்கு செய்யுமா முதல்ல, அவனை செய்.
என்னது என்னது?
உன்னை
ஏன் தொடங்கிற?
வலிக்குது
உடம்புக்கு எவ்வளவு நல்லது தெரியுமா?
வலிக்குது வலிக்குது.
துட்டு துட்டு மாத்தா சும்மா வருமா?
அவனுக்கு தெரியல.
ஒரு முறை மேடை மேல
யாரு ஒரு நாள் கூத்தாட்டு 4 நாள் துட்டு சேர்த்து வரீங்க.
ஏங்க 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 ஏங்க
கேப்பியா? ஏய் நேரம் நில்லு, கேப்பியா?
கேட்க மாட்டேன்.
ஆறாயிரம் முன்னே துட்டு கேப்பியா? தாரத்தே தொட மாட்டாங்க, தாரத்தே தொட மாட்டாங்க. தொட
மாமா ஃபைனலா 6000 வரைக்கும் தான் என் ரேட்டு.
ஐயா ஐயா ஃபைனல் 6000. என்னடி 6000 2000 3000க்குலாம் போனா என்னத்துக்கு ஆகுது?
என்ன பண்றது?
குடிச்சாலும் புளி கொம்பா பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. வெயிட்டான கராக்கியா பிடிக்கிறோம். இந்த தரம் நம்ம ரெண்டு பேரும் செட்டில் ஆகிறோம்.
மாமா நீங்க வந்துட்டீங்க. எனக்கு இந்த பாரு,
அந்த கராக்கி மீந்து போச்சு, அது எழுந்திருக்காது.
வரக்கூடாத வேஷத்துல வந்துங்கிற வம்பு தும்முமா ஆயிப்படும். இறங்கி வந்தா ஷனாரி போடுவேன்.
இன்னும் ஒரு மணி நேரம் எங்க கதையை பார்த்தனா நீ பேசவே மாட்ட. வாய் திறந்து காலையில வெள்ளுங்கி கூட மிஞ்சாது, மொத்தத்தையும் உருவிடுவோம்.
மாமா நீங்க வந்துட்டீங்க, எனக்கு கவலை என்பதே கிடையாது.
ஆமா
நான் நேரா உள்ள போறேன். ஃபேஷியல் பண்றேன், ஐப்ரோ கட் பண்றேன், லிப்ஸ்டிக் போடுறேன், ஐலைன் போடுறேன், மஸ்கரா போடுறேன், இசட் சென்டர் தாண்டி.
ரைட்டு. ஏய் தேவடியா, வருமானமே வராது, இதெல்லாம் வாங்கி போட்டனா செலவு தாண்டி ஆகும்.
அப்ப என்ன பண்ணணும்?
விரலுக்கு தந்த வீக்கு போகணும்னுவாங்க.
என்ன பண்ணணும்?
நான் சொல்ற மாதிரி செய்.
ஆ
கராஜ் வரணும்னா நான் சொல்ற மாதிரி செய்.
சரி.
நேரா பாத்ரூம் போ, பழுக்க மஞ்சள் எடுத்து பூசு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
நேரா ரூமுக்கு வா, கண்டாங்கி சேலை எடுத்து கட்டு, தலைவாரி கொத்தா பூவை ஒரு பக்கத்துக்கு பொட்டு வை. வாட்சி முடியாத வந்து நிற்கும் போது குடும்ப பொம்பளை மாதிரி தெரியணும்.
மாமா கிராக்கி வந்தா கோழி அமுக்குற மாதிரி அமுக்கி பண்ணணும்.
பாக்கிறதுக்கு குடும்ப பொம்பளை மாதிரி தெரியணும்.
ஆ
வீட்டு உள்ள காலை வச்சுதான் ஒருத்த கோழி அமுக்கிற மாதிரி அமைக்கணும்.
மாமா இது போல சொல்லி கொடுக்கத்தான் எனக்கு ஆளு கிடையாது.
அத்தோட வெளியே போக கூடாது. நான் வந்து இல்லை தூக்கிறேன் உன்னை.
நீ வந்துட்டுன்னா எனக்கு கவலையே கிடையாது மாமா.
இதே மாதிரி இருந்தா நல்லதுதான், இதே மாதிரி இருந்தா நல்லதா இருக்கும். 2 நாள்ல இறங்கிடுறியே.
அப்படியெல்லாம் பேசாத மாமா. மாமா
தூண் துப்பிட்டு மறுபடியும் அதை தொடக்கூடாது. துப்பிட்டோம்னா மறுபடியும் போய் நக்கக்கூடாது. சரிதானா? நெருப்பு மேலேயே இருக்கணும் இதோட. ரைட்டா? ஜீவோ
மாமா நீங்க சொன்னது போல குடும்பத்தை பொம்பளை மாதிரி தயார் நிலையில ரெடியாகி காத்துக்கிட்டு இருக்கு.
அவ்வளவுதான்.
கிராக்கிய பார்த்து சீக்கிரமா அழைச்சிட்டு வாங்க.
ஜராஜார வரேன் நானு. போ போ போ.